வணக்கம். உங்ககிட்ட ஒரு சூப்பரான பிசினஸ் ஐடியா இருக்கு. ஆனா இதுக்கு பணம் எங்கிருந்து வரும் அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வி உங்களை முடக்கி போடுதா? புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பயமே இந்த ஃபண்டிங் தான். சோ அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
உங்க ப்ராடக்ட்டை லான்ச் பண்ண ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த கேள்விதான் நிறைய பேரை, ஏன் என்னையும் கூட, ஒரு பிசினஸ ஆரம்பிக்க விடாம தடுத்து வச்சிருந்தது. ஆனா அது உண்மையா? வாங்க பார்க்கலாம்.
இந்த கோட்டை பாருங்க. பணம் ஒரு பேருக்கி, மந்திரக்கோல் அல்ல. சிம்பிளா சொல்லணும்னா, பணம் ஏற்கனவே நல்லா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை இன்னும் பெருசாக்கும். அந்த தவிர ஜெயிக்காத ஒரு விஷயத்தை ஜெயிக்க வைக்காது. இதை எப்படி யோசிச்சு பாருங்களேன். பணம்ங்கிறது உரம் மாதிரி. அது ஒரு செடியை இன்னும் வேகமா பெருசா வளர வைக்குமே தவிர, உயிர் இல்லாத ஒரு செடிக்கு உரம் போட்டு உயிர் கொடுக்க முடியாது இல்லையா?
சரி, இந்த ஃபண்டிங் சவாலை எப்படி ஜெயிக்கிறதுன்னு ஒரு தெளிவான ரோட் மேப் பார்க்கலாம். நம்ம பயணத்துல முதல்ல பணப்பிரச்சனை உண்மையில என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் விலை, லாபம் மற்றும் மக்கள் பத்தி பேசுவோம். அடுத்து மூலதனத்துக்கான 3 வழிகள், வெற்றிக்கான களத்தை எப்படி ரெடி பண்றது, கடைசியா உங்க முதல் 100 கஸ்டமர்ஸை எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம்.
ஓகே, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போலாம். ஒரு தொழில் முனைவோரா நீங்க சந்திக்க போற உண்மையான பணச்சவால் என்ன தெரியுமா? அது நீங்க நினைக்கிறத விட ரொம்பவே வித்தியாசமானது.
டாலர் ஷேவ் கிளப் கதையே எடுத்துக்கோங்களேன். ஒரு பெரிய லான்ச்க்கு பெரிய முதலீடு வேணுங்கிற கட்டுக்கதையே அவங்க உடைச்சாங்க. அவங்களோட அந்த ஃபேமஸான வைரல் வீடியோ எடுக்க வெறும் $5000 தான் செலவாச்சு. இதுல இருந்து நாம என்ன கத்துக்கணும்னா, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த உங்களுக்கு பெரிய பட்ஜெட் தேவையில்ல. ஒரு சூப்பரான ஐடியாவும் அதை சரியா செயல்படுத்துற திறமையும் இருந்தா.
இங்கதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. முதல் ஆர்டர் வாங்குறது இல்லைங்க பெரிய விஷயம். ஆனா பிசினஸ் நல்லா பிக்கப் ஆனதும் அந்த வேகத்தை குறைக்காம தொடர்ந்து ஸ்டாக் வச்சிருக்கிறது தான் உண்மையான சவால். நான் நிறைய தொழில் முனைவோர்கிட்ட இத பார்த்திருக்கேன். ஆரம்பத்துல சில சேல்ஸ் வந்ததும் அப்பாடா ஜெயிச்சிட்டோம்னு நினைப்பாங்க. ஆனா ஸ்டாக் தீர்ந்ததும் மொத்தமா பிசினஸ் நின்னுடும்.
அப்போ இந்த பொதுவான தடையை எப்படி தாண்டறது? எல்லாமே உங்களோட விலை நிர்ணயத்துல தான் ஆரம்பிக்குது. வாங்க, நாம அடுத்த பகுதிக்குள்ள போகலாம். உங்க பண பிரச்சனையை தீர்க்கறதுக்கான முதல் ஸ்டெப் ஒரு ஸ்மார்ட்டான பிரைசிங் ஸ்ட்ராட்டஜி தான். அது எப்படின்னு பார்க்கலாம்.
இந்த ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பாருங்க. ஒரு பக்கம் கம்மி விலைக்கு விக்கிற போட்டியாளர் ரொம்ப குறைஞ்ச லாபத்துல ஓடிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் ஆர்கானிஃபை மாதிரி பிராண்டுகள் அதிக விலைக்கு விக்கிறாங்க. இந்த அதிக லாபம் தான் அவங்களுக்கு விளம்பரம் பண்ணவும் பிசினஸ வளர்க்கவும் தேவையான பணத்தை கொடுக்குது. இதை எப்படி பார்க்கணும்னா, கம்மி விலை போட்டியாளர் பெட்ரோல் இல்லாம ரேஸ்ல ஓட ட்ரை பண்ற மாதிரி, ஆனா ஆர்கானிஃபை டேங்க ஃபுல் பண்ணிட்டு ரெடியா இருக்கு. இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் யார் அப்படிங்கிறது தான். அதாவது உங்க டார்கெட் கஸ்டமர். உங்க ப்ராடக்ட் ஒரு குறிப்பிட்ட கஸ்டமரோட குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்குதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சா போதும், அவங்க அதிக விலை கொடுக்க தயாரா இருப்பாங்க. ஆப்பிள் எடுத்துக்கோங்களேன். அவங்க மார்க்கெட்லயே விலை கம்மியான கம்ப்யூட்டரை தரணும்னு நினைக்கிறதே இல்ல. அதுக்கு பதிலா டிசைனுக்காகவும் யூசர் எக்ஸ்பீரியன்ஸுக்காகவும் அதிகமா செலவு பண்ண தயாரா இருக்கிற ஒரு குறிப்பிட்ட கஸ்டமர் கூட்டத்தை டார்கெட் பண்றாங்க.
சரி, நம்ம அடுத்த பகுதிக்கு போகலாம்.
ஃபண்ட் திரட்டுற வழிகளை பெரிய தடைகளா பாக்காதீங்க. அதெல்லாம் சரியான நேரத்துல நாம பயன்படுத்த வேண்டிய சில ஸ்மார்ட்டான கருவிகள், அவ்வளவுதான். உங்க பிசினஸ்ல சேல்ஸ் நல்லா நடக்க ஆரம்பிச்சதும் மூலதனத்தை உயர்த்த மூணே மூணு முக்கிய வழிகள் தான் இருக்கு. இன்வெஸ்டர்ஸ தேடுறது, கிரவுண்ட் ஃபண்டிங் பண்றது அல்லது ஸ்மார்ட்டா கடன் வாங்குறது. இன்வெஸ்டர்ஸ் கிட்ட போகும்போது இந்த முக்கியமான விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. வெறும் ஐடியாவோட போகாதீங்க, சேல்ஸோட போங்க. முதலீட்டாளர்கள் வெறும் ஐடியாக்கு பணம் போட மாட்டாங்க, உங்க வேகத்துக்கு தான் பணம் போடுவாங்க. இதனால தான் நீங்க லான்ச் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு ஆடியன்ஸை ரெடி பண்றது ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட ஏற்கனவே வாங்க தயாரா ஒரு கூட்டம் இருக்குன்னு நீங்க காட்டும்போது அவங்க உங்களுக்கு ஃபண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். எல்லா கடனும் கெட்டது கிடையாதுங்க, நல்ல கடனும் ஒன்னு இருக்கு. அப்படின்னா என்னன்னா, நாம வாங்குற கடனை வச்சு அதை விட அதிக லாபம் சம்பாதிக்கிறது. உதாரணத்துக்கு 500% லாபத்துல விற்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கை வாங்க நீங்க கடன் வாங்குறீங்கன்னா அத ஒரு நல்ல முதலீடு. இப்போ நாம இந்த பகுதியோட மையப்புள்ளிக்கு வந்துட்டோம். உங்க பிசினஸ்க்கு ஃபண்ட் பண்றதுக்கான வழிகளை பத்தி பேசிட்டோம். இப்போ ஒரு வெற்றிகரமான லான்ச்ச எப்படி உறுதி பண்றதுன்னு பார்க்க போறோம். ஆளே இல்லாத கடைக்கு டீ ஆத்துற மாதிரி யாருமே இல்லாத ஆடியன்ஸ்க்கு உங்க ப்ராடக்ட லான்ச் பண்ற பயத்தை போக்குறதுக்கான ஒரு சீக்ரெட் வெப்பன் பத்தி பேசலாம். எல்லா புது தொழில் முனைவோரோட பெரிய பயமே இதுதான். இவ்ளோ கஷ்டப்பட்டு உழைச்சு ஒரு ப்ராடக்ட லான்ச் பண்ணும்போது யாருமே வாங்கலைன்னா என்ன பண்றது? நானும் அந்த இடத்துல இருந்திருக்கேன். மாசக்கணக்கா, சில சமயம் வருஷ கணக்கா ஒரு ப்ராடக்ட்ல வேலை செஞ்சு லான்ச் பண்ணும்போது ஒரு அமைதி நிலவும் பாருங்க, அது மனசையே உடைச்சிடும். இந்த தடையை எப்படி தாண்டறது? இந்த I love yoga case ஸ்டடியை பாருங்க. உங்க ப்ராடக்ட் உங்க கைக்கு வர்றதுக்கு வாரங்களுக்கு முன்னாடியே அத வாங்க தயாரா இருக்கிற ஒரு கம்யூனிட்டியை எப்படி உருவாக்குறதுன்னு இது ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லுது. இதுல இருந்து என்ன கத்துக்கலாம்? 1, உங்க ஆடியன்ஸ முன்கூட்டியே உருவாக்க ஆரம்பிங்க. 2, ஒரு எதிர்பார்ப்பையும் ஒரு பரபரப்பையும் உருவாக்குங்க. 3, லான்ச் ஆன முதல் நாளே மக்கள் வாங்குறத ரொம்ப சுலபமாக்குங்க. இதுக்கு பேரு தான் வெற்றிக்கான களத்தை அமைக்கிறது. சோ சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் உங்க வேலை. லான்ச்க்கு முன்னாடி உங்க ப்ராடக்ட் ரிலீஸ் ஆகுற முதல் நாளே அதை வாங்க தயாரா இருக்கிற ஒரு ஆடியன்ஸ உருவாக்குறது. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க அதை உருவாக்குனா அவங்க வருவாங்க. ஆனா அதுக்கு நீங்க முதல்ல ஆடியன்ஸ உருவாக்கணும். இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். ஆடியன்ஸ எப்படி உருவாக்கணும்னு உங்களுக்கு இப்ப தெரியும். அடுத்து என்ன? அந்த ஆடியன்ஸை எப்படி கஸ்டமரா மாத்துறது? ஒரு வெற்றிகரமான லான்ச்க்கு ஒரு சிம்பிளான, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஃபார்முலாவை நான் உங்களுக்கு தரப்போறேன். 100 சேல்ஸ் கேக்குறதுக்கு பெருசா தெரியலாம். ஆனா அதை இப்படி மூணு சின்ன விஷயமா பிரிச்சு பாருங்க. 1000 என்கேஜ்டான ஃபாலோவர்ஸ், ஏன்னா ஆரம்பத்துல ஒரு சலசலப்பை உருவாக்க அது போதும். 10 பர்சனல் கான்டாக்ட்ஸ், ஏன்னா அவங்க உங்ககிட்ட இருந்து வாங்குறதுக்கும் 4 பேர்கிட்ட சொல்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. கடைசியா ஒரு மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர், ஏன்னா அவங்க ஒரு பெரிய ஆடியன்ஸை ரீச் பண்ணவும் நம்பகத்தன்மையை உருவாக்கவும் உதவுவாங்க. இதுதாங்க உங்க வெற்றிகரமான லான்ச்கான ஃபார்முலா. இந்த முழு பகுதியோட மைய கருத்தையே இந்த ஒரு கோட் சொல்லிடுது.
நாம ஏதாவது செய்யணும்னா பணத்துக்காக காத்துட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா, நாம ஏதாவது செய்ய ஆரம்பிச்சா பணம் நம்மள தேடி வரும். நானே கூட என் தொழில தொடங்க சரியான நேரத்துக்காக காத்துட்டு இருந்தேன். ஆனா அப்புறம்தான் புரிஞ்சுது, சரியான நேரம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நாம தான் ஆரம்பிக்கணும், மத்ததெல்லாம் தானா நடக்கும்.
ஓகே, ஒரு நம்பரை மனசுல வச்சுக்கோங்க. பிசினஸ் சூடு பிடிக்கும்போது ஸ்டாக் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு $10,000 தேவைப்படலாம். அந்த நம்பரை பார்த்து பயப்படாதீங்க. இன்னைக்கே உங்க பேங்க்ல அந்த பணம் இருக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க சின்னதா ஆரம்பிச்சு போக போக அதை உருவாக்கலாம். இது உங்க சொந்த சேமிப்பா தான் இருக்கணும்னு இல்ல, ஆனா அந்த பணத்தை அணுகிறதுக்கான ஒரு வழி உங்களுக்கு இருக்கணும்.
இப்போ உங்ககிட்ட வழி இருக்கு. இத வச்சு நீங்க எடுக்க போற முதல் ஸ்டெப் என்ன? யோசிங்க, செயல்படுங்க. உங்களால முடியும். இப்போ வெளிய போய் அதை செஞ்சு காட்டுங்க.